அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி அன்று புதன்கிழமை தினத்தன்று காலை நேரத்தில் இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். காலை ஒரு 7 மணிக்குள்ளே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து காலை 7 மணிக்குள்ளே இந்த தீபம் ஏற்றினாலே உங்கள் இல்லத்தில் வந்து செல்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் மற்றும் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையில் நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் இருக்கும். எப்படி இந்த தீபம் ஏற்ற வேண்டும், என்ன பொருள் நமக்கு தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். இதற்கு வந்து நமக்கு அரசலை வேண்டும். 2 அரசலை 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அரச இலையில் சொஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு நீங்கள் வந்து மஞ்சளால் வரைஞ்சிக்கிடணும். வரைஞ்சிட்டு நீங்கள் வந்து வச்சுடுங்க. அது வந்து அந்த இலையை வந்து விநாயகர் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு 2 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து பால், சர்க்கரை, கல்கண்டு இந்த மாதிரி சிம்பிளாக உங்களால் காலை நேரம் வைக்க முடியும்னா வச்சுடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து காலை நேரத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடாதவர்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அந்த விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து நேரத்தை பார்த்து நீங்கள் கொண்டாடிக்கலாம். நீங்கள் காலை எழுந்த உடனே 2 அரசு இலை தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு விநாயகரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து அருகம்புல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அருகம்புல் வச்சு வழிபாடு செய்யுங்க. எருக்கன்பூ வைத்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்கும். இந்த அரச இலை தீபம் ஏற்றிட்டு விநாயகரோட மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் எல்லாம் ஓம் விநாயகரே போற்றி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அரச மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அரச மரம் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு 3 முறை நீங்கள் வந்து சுற்றிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நடக்கும். இது காலை நேரத்தில் தான் நீங்கள் பண்ணணும், மாலை நேரம் அல்ல. காலை நேரம் மட்டும்தான் நீங்கள் இது செய்யணும். செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வந்து பிரகாசமாக மாறும். எவ்வளோ தான் நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் நமக்கு அனைத்துமே சரியாகும். அதிர்ஷ்டம் நம்மளுடைய வாசல் கதவை தட்டும். அடுத்து நம்ம விநாயகர் சதுர்த்தி செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம வந்து சொஸ்திக் சின்னம் நம்மளுடைய நிலை வாசல் கதவில் வரையணும். விநாயகருக்கு வந்து வைக்க வேண்டிய முக்கியமான நெய்வேத்தியங்கள் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, இது நம்ம வைக்கணும். ஏன்னா விநாயகருக்கு ரொம்ப பிடித்தது. நம்ம முடிந்தது என்னென்ன பண்ண முடியுமோ பலகாரங்கள் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ ஏதேனும் இனிப்பு வந்து நம்ம வீட்டில் வந்து பண்ணணும். கொழுக்கட்டை பண்ணாலும் இனிப்பு ஏதேனும் ஒன்று நம்ம பண்ணணும். சுண்டல் கட்டாயமாக பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம விநாயகருக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் வந்து அவருக்கு பிடித்த பலகாரங்களாம் நம்ம வந்து செய்து வழிபாடு செய்துட்டு, நம்ம எளிமையான வழிபாடு தான். படம் இருக்குது அப்படின்னா படத்தை வைத்து எளிமையான வழிபாடு. சிலை வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நீங்கள் கிராண்டாக பண்ணுவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. சிம்பிளாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி எந்த நேரம் பூஜை கொண்டாடுறீங்களோ அந்த நேரத்தில் அவருடைய படத்தை அலங்காரம் செய்துட்டு அருகம்புல் வச்சுட்டு விளக்கேற்றி வைத்துட்டு அவருக்கு பிடித்த பலகாரம்லாம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். விநாயகரோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு இருக்கும். விநாயகர் வந்து வினையை தீர்த்து தரக்கூடியவர்.
கிரகத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து தரக்கூடியவர். நமக்கு வந்து தோஷங்கள் இருக்குது, ராகு தோஷம், கேது தோஷம், இந்த மாதிரி அந்த கிரகம், இந்த நகவ கிரகத்தால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா, நம்முடைய ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி தோஷம் இருக்குது, அது இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அனைத்துமே சரியாகணும் அப்படின்னா விநாயகர்களுடைய வழிபாடு தான் நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கேது சம்மந்தப்பட்ட தோஷம் இருக்குது, கேது தோஷம் அல்லது கேது திசை நடக்குது அப்படின்னு விநாயகர் வந்து விட்டுறாதீங்க. விநாயகரோட வழிபாடு தான் மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விநாயகர் வழிபாடு நம்ம சரியாக செய்யணும். நமக்கு மாதம் மாதம் வந்து சதுர்த்தி தினம் வரும். நீங்கள் மாதம் மாதமே நீங்கள் வழிபாடு செய்யணும். இது வந்து ரொம்ப மிக சிறந்த ஒரு சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி தான். விநாயகருக்கு வந்து பிடித்தமான இந்த சதுர்த்தி விழாவை வந்து முடிந்த அளவுக்கு எல்லாருமே சிறப்பாக வந்து வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கு இதை செய்து பாருங்கள். அடுத்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, விநாயகர் கோவிலுக்கு ஏதேனும் ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும். பாலோ அருகம்புல்லோ ஏதேனும் விளக்கு போட்டு கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்துட்டு வரலாம். ஏதேனும் செய்யும்போது நமக்கு நன்னமும் நல்லாயிருக்கும். ஸோ செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.